ஹாய் சார், வணக்கம். இப்போது 10க்கு 15, 10 இஞ்சி அகலம், 15 இஞ்சி உயரம், பாக்ஸ் பிடிஎஃப் இதை பார்ப்போம். இது வந்து பிடிஎஃப் தான் இருக்குது. இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி தான் கலண்டர் இருக்கும். 10 இஞ்சி அகலம், 15 இஞ்சி உயரம், 10க்கு 10 இந்த படம் இருக்குது. இந்த 5 இஞ்சி உயரத்தில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு இதில் ஸ்லிப் வந்துடும். ஓகேங்களா? இந்த 5 இஞ்சி ஸ்லிப்பு, அந்த 5 இஞ்சி ஸ்லிப் இதில் வந்துடும். இந்த சைடு அந்த சைடு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம போட்டுக்கலாம். மேலே நம்ம பேரும் போட்டுக்கலாம். அவங்க தகுந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதோட ரேட் வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா 34 ரூபா. ஒரு காலண்டருடைய ரேட்டு 34 ரூபா. இது வந்து பேசிக். ஓகேங்களா? இந்த காலண்டர் சைஸ் தான். ஒரு காலண்டருடைய ரேட்டு வந்து 34 ரூபா. ஆனால் குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 500 காலண்டருக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா தான் இதனுடைய ஃபிலிமு, இதனுடைய மை செலவு, கலர் கோட்டிங் எல்லாமே கொடுத்து அதுக்கு ஈடு கட்டணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 500 காலண்டர் கொடுத்தீங்கன்னா இந்த 34 ரூபா ரேட்டுக்கு உங்களுக்கு ஒரு காலண்டர் 34 ரூபா ரேட்டு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இதுலையும் குறைச்சி கேட்டிங்க அப்படின்னா, அதாவது ஒரு 300 காலண்டர் போதும் எனக்கு, 400 காலண்டர் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு 400 ரூபா குறைச்சி இதுலையும் எக்ஸ்ட்ரா வச்சு, அதாவது ஒரு காலண்டருடைய ரேட்டு 34 ரூபா, அது போக எக்ஸ்ட்ரா ஒரு 400 ரூபா வச்சு உங்களுக்கு இது அடிச்சு கொடுக்க முடியும். 500 காலண்டர் கேட்டிங்க அப்படின்னா அது 500 காலண்டர் முழுசா 34 ரூபாய்க்கு அடிச்சு கொடுத்துடலாம். அதுக்கு கம்மியாக கேட்டால் தான் 400 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறேன். ஓகேங்களா? இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்ட்டிகிட்ட பேசிக்கோங்க, எல்லாமே ஓகே பண்ணிருங்க. இதுக்கும் குறைச்சி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து இந்த காலண்டர் வந்து குறைக்க முடியாது. மற்றபடி அதுக்கு வேறு காலண்டர் இருக்குது, அது வேணா குறைச்சி கொடுக்கலாம். ஆனால் இந்த காலண்டரை பொறுத்த வரைக்கும் 34 ரூபா. ஓகேங்களா சார்? ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இதில் வந்து எனக்கு இப்போ முருகன் காலண்டரில் ஒரு 50, லட்சுமி காலண்டரில் ஒரு 50, விநாயகர் காலண்டரில் ஒரு 50 அந்த மாதிரி கேட்டாலும் கொடுக்கலாம். ஒரே பிரிண்டிங்கில் கேட்டாலும் அப்படியும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி படம் 4 படம் 5 படம் வச்சு கேட்குற மாதிரி இருந்தாலும் அதுவும் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதான் சாம்பிள். கீழே வந்து அந்த பார்ட்டிக்காரங்க நேம் போட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்லிப்புக்கு சைடு சைடு அவங்க அட்ரஸ் போட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி மென்ஷன் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலண்டர் இருக்கா, அதே கலண்டர் தான் இது. இப்போ இது வந்து ஸ்ரீ அக்ஷயா பட்டாசு கடைன்னு இருக்கு. இந்த சென்டரில் ஸ்லிப் வந்துடும். இந்த சைடு சைடு அட்வர்டைஸ்மெண்ட் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ ஒரு சிங்கிள் கலரில் போட்டு கொடுத்துருவாங்க. இதுலேயே எனக்கு டபுள் கலரில் வேணும் அப்படின்னு கேட்டால் எக்ஸ்ட்ரா 1 ரூபா சார்ஜ் ஆகும். எக்ஸ்ட்ரா 1 ரூபா ஒரு காலண்டருக்கு. ஓகேங்களா? ஓகேங்க சார். இது பேசிக் ஏற்கனவே பார்த்துட்டோம். இதை விட்டுட்டு இப்போ செகண்ட் இது வந்து 40 ரூபா ஒன்று. ஒரு காலண்டருடைய ரேட்டு 40 ரூபா. இதுலையும் இது வந்து கொஞ்சம் ரியலாக இருக்கும். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படி கொஞ்சம் ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகம். அட்டையும் நல்லா திக்னஸாக இருக்கும். ஸ்லிப்பும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து சைஸ் இது அதே 10க்கு 15 தான். கொஞ்சம் ரியல் ஆர்ட்டு. இந்த விநாயகர் படத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதுக்கு வந்து 40 ரூபா வரும் சார். ஒரு காலண்டர் ரேட்டு 40 ரூபா. ஸ்லிப் இன்க்ளூடிங் எல்லாமே சேர்த்து 40 ரூபா சார் ஒரு இது. இதுலையும் நீங்கள் 500 காலண்டர் வரைக்கும் கொடுத்தா தான் அந்த பேசிக் ஃபிலிம் எல்லாமே சரியாக வரும். ஓகேங்களா? இந்த படத்தை பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் ரெக்கார்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கும். பட் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிளியர் அக்யூரேட்டாக இருக்கும். இதில் எல்லா வகையான காலண்டர் நம்மகிட்ட இருக்குது. இதையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு காலண்டருடைய ரேட்டு 40 ரூபா. ஸ்லிப் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்துடும். ஒரு காலண்டரில் ஒரு 500 காலண்டர் பக்கம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார். ஓகேங்களா? இதுலையும் நீங்கள் எந்த படம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லாத்துலேயுமே 50 50 சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எல்லாத்துலேயுமே எனக்கு 25 25 வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரே கலர் இல்லாமல் எனக்கு எல்லா கலர்லையும் வேணும், எல்லா படங்களையும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் உங்களுக்கு ஓகே ஆயிரும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்து நம்ம பார்க்குறது ஆல்பம் 12க்கு 18 பிடிஎஃப். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இதை பார்ப்போம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து தான் 14க்கு 24, இந்த 20க்கு 30. ஓகேங்களா? ஓகேங்க சார். 14க்கு 12க்கு 18 இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ நார்மலாக இதை காமிப்பேன். நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த சைஸ்லாம் எனக்கு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் பிடிஎஃபாக எடுத்து அனுப்பி விட்ருவேன். ஓகேங்களா? இது பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க. இது வந்து சைடு கட்டிங் எல்லாம் கட்டிங் பண்ணி கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? 12க்கு 12 அதனுடைய, அதாவது மேலே இப்போ இந்த முருகன் படம் இருக்குது அப்படின்னா 12க்கு 12 இருக்கும். கீழே அந்த 8 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு அகலம் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அதை ஒதுக்கி வச்சுருக்கோம். கீழே ஸ்லிப், இந்த சென்டரில் ஸ்லிப் வந்துடும். நீங்கள் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட் இதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க சார். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 300 காலண்டருக்கு ஆர்டர் பண்ணால் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 300க்கு மேலே எவ்வளோ நாள் பண்ணிக்கலாம். 300க்கு கீழே பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஒரு 100 காலண்டர் வேணும், 200 காலண்டர் வேணும் அப்படின்னா ஒரு 400 எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். ஓகேங்க சார். இதில் இந்த கலர் தான் கிடையாது, இதில் எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு இமேஜை கொடுத்து அதை எனக்கு பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் அது கொஞ்சம் குயிக்காக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நவம்பர் மாதம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த வாய்ப்பு. ஏன்னா அதுக்கப்புறம் லேட் ஆயிரும். நவம்பர் மாதம் கடைசி வரைக்கும் இது கொடுத்தா உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் ஒரு மாதம் இருக்குது. நல்லா யோசிங்க. எங்கெங்கே விசாரிக்கணுமோ விசாரிச்சுக்கோங்க. எல்லாம் நம்மகிட்ட தான் சார், ரொம்ப கம்மியான ரேட்டு. ஓகேங்களா? ஓகேங்க சார், மிக்க நன்றி சார். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இப்போது நீங்களாக ஒரு காலண்டரை எடுத்து வச்சு அந்த காலண்டரு ஒரு டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்து அளக்கும் போது எனக்கு வீடியோ எடுத்துருங்க. ஓகேங்களா? உயரம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, இந்த பாக்ஸ் டைப்பில் வேணுமா அல்லது கட்டிங் பண்ணி அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டிங் பண்ணி வேணுமா, ஸ்கோரிங் பண்ணுற மாதிரி அதோட சேர்த்து வேணுமா, அதில் உங்களுடைய பேர் எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத எனக்கு மென்ஷன் பண்ணி ஒரு காலண்டர் மட்டும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்பிவிடுங்க. அந்த காலண்டர் நாங்கள் இங்கே பிரிண்டிங் போட்டு உங்களுக்கு தருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பிடிஎஃப் அனுப்புகிறேன். அதில் நீங்கள் ஏதோ எந்த படத்தில் இத்தனை காலண்டர், இந்த படத்தில் இத்தனை காலண்டர்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிடிஎஃப் எடுத்து போடுங்க. அதுக்கு உண்டான ரேட் எல்லாமே அதுக்கப்புறம் சொல்கிறேன் சார். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த பாக்ஸோட ரேட்டு 34 ரூபா. இதுக்கப்புறம் இன்னொரு குவாலிட்டி இருக்குது, அது பியூராக இருக்கும், அது 40 ரூபா. இதிலே கட்டிங் வரும். அதாவது 15 சைஸில் கட்டிங் வராது. 12க்கு 18 அதில் வந்து ஒரு கட்டிங் மாதிரி வரும். அந்த பாருக்கு தகுந்த மாதிரி கட்டிங். அது வந்து ரேட் கொஞ்சம் இதை விட அதிகமாக வரும். அது வந்து ஒரு 48 ரூபா 50 ரூபா பக்கம் வரும். நீங்கள் எந்த காலண்டர் வேணுமோ அந்த காலண்டர் சூஸ் பண்ணி எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ஒரு வீடியோ மாதிரி எடுத்து அனுப்புங்க. எந்த அகலத்தில் இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் காலண்டர் போட்டு விட்றேன். அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு 300லேருந்து 500 காலண்டருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், உங்களுக்கும் எந்த குறையும் இல்லாமல் நீட்டாக வந்து செஞ்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் எந்த விதத்துலையும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நேரடியாக வந்து நீங்கள் கொடுக்குற அட்ரஸ்க்கே வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ 200 ரூபாயோ அதுக்குள்ளே தான் ரேஞ்ச் வரும். 200 ரூபாங்கிறது அதிகம் தான். ஓகேங்களா? ஓகேங்க சார். பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறோம் சார். Thank you sir.